சட்டமைய உறவுகளுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த oyo ரூம்ஸ்னால் கண்டிப்பாக ஓரளவு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆன் your own rooms அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து சட்டப்படி குற்றமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போனால் கண்டிப்பாக குற்றம் இல்லை. அதனால தான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இது நடந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இதை வந்து எந்த ஒரு சட்டத்தில் இருக்க ஒரு ஓட்டையை பயன்படுத்திட்டு வராங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன, இந்த OYO ரூம்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். OYO அப்படின்னா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஆன் your own rooms அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ரூம்ஸை வந்து பயன்படுத்துறத வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சட்டமும் வந்து கண்டிப்பாக தடுக்கலை. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சட்டம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, Prevention of Immoral Trafficking Act அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. PITA அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எதற்காகனா ஒரு செக்ஷுவல் எக்ஸ்ப்ளாட்டேஷனை வந்து தடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிராத்தல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராஸ்டியூஷன், இது எல்லாத்தையும் வந்து தடுக்கணும். அதுவும் வந்து குழந்தைகளை, யங்ஸ்டர்ஸை வந்து இந்த மாதிரி பிராத்தலுக்கு வந்து பயன்படுத்துறத, குழந்தைகள் கிடையாது மைனர்ஸை வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துறதுக்காக தடுக்கக்கூடிய ஒரு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த PITA அப்படின்னு சொல்கிற சட்டம். ஒரு ப்ராஸ்டியூஷன், அதாவது வந்து பிராத்தல் நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரி, அது எப்படி வந்து தவறு அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு ஆளோ அல்லது ஒரு குரூப் ஆஃப் மெம்பர்ஸோ சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ப்ராஸ்டியூஷன் வந்து பண்ணுறாங்க. அதாவது ஒரு ரூமோ அல்லது வந்து ரூமில் இருக்க ஒரு போர்ஷனையோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸையோ இந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட இடத்தை வந்து பயன்படுத்தி அவங்க வந்து இந்த மாதிரி ப்ராஸ்டியூட் பண்ணுறாங்க அப்படின்னா, ப்ராஸ்டியூஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுதே தவிர்த்து, இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி நபராக ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஒன்றா இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டம் வந்து தடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இந்த லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அதை வந்து அனுமதிக்கிறாங்க. அதனால் வந்து இது ஏதோ தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. அதை பற்றின கருத்து என்னன்றதை நீங்கள் சொல்லுங்கள். ஒரு தனி நபரோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் மெம்பர்ஸோ சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களை வைத்துக்கொண்டு அதற்கான ஒரு தவறான செயல்கள் இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராஸ்டியூட் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறாங்க அப்படின்னா அதை வந்து குற்றம் சொல்லி சொல்லுதே தவிர்த்து இந்த ஒரு ஆணும் பெண்ணும் வந்து தனியாக இருக்கிறத கண்டிப்பாக வந்து இந்த சட்டம் தடுக்கலை. இந்த ஒரு காரணத்தை வச்சு தான் இப்போ வந்து இந்த OYOன்னு சொல்கிற ரூம்ஸ் வந்து இயங்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் போலீஸ் வந்து ரைட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 100% வந்து போலீஸ் எங்கே வேணாலும் ரைட் பண்ணலாம், எப்போ வேணாலும் ரைட் பண்ணலாம். அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க இடங்களை சட்ட ஒழுங்கை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையினர் இருக்காங்க. ஆகையால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்போ நினைச்சாலும் எந்த ரூம் நினைச்சாலும் வந்து கண்டிப்பாக அவங்க செக் பண்ணி பார்க்கலாம். அதற்கான அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது. இதே ஒரு ஆணும் பெண்ணும் வந்து தனியாக போகிறாங்க அப்படின்னா இதை வந்து கண்டிப்பாக எந்த ஒரு சட்டமும் வந்து அட்ராக்ட் பண்ணல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு லாவோட லூப் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மாதிரி ஒரு நபரோ அல்லது வந்து ஒரு குரூப் ஆஃப் மெம்பர்ஸோ சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ப்ராஸ்டியூஷனில் ஈடுபடுறாங்க, பிராத்தல் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 5 வருடம் வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம். அதற்கான ஒரு சாத்தியங்கள் இருக்குது. அது இல்லாமல் ஒரு மைனர் சில்ட்ரனை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இப்போ வந்து போக்ஸ்கோ வந்து அட்ராக்ட் பண்ணும். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சொல்லக்கூடியது 7 வருஷம் வரைக்கும் கடுங்காவல் தண்டனை கொடுக்கலாம் அதிகபட்சமாக அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த immoral trafficking, prevention of immoral trafficking act சொல்கிறது. இந்த வீடியோ பற்றின உங்களுக்கான கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் வந்து உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.